ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர
சிவ ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ. எல்லாரும் வாங்க. ஹர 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 ஹர. எல்லாரும் அடுங்க.
சிவ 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 சிவ
ஹர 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 ஹர
சிவ சிவ
சிவ சிவ ஹர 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 ஹர.
சிவ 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 ஹர ஹர.
ஐயா அங்கே உள்ள ஒரு வர சொல்லுங்க கொஞ்சம்.
எல்லாரும் இங்கிட்டு வாங்க. அப்படியே அப்படியே போட்டு போட்டு அப்படியே கொஞ்சம் வரிசையா வாங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, கிளம்பிடாதீங்க.
போட்டு போட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே வாங்க.
ஆ ஆ போடு. அம்மா தள்ளி நில்லுங்க, அது கொஞ்சம்
வாங்க வாங்க வாங்கி வாங்கி போட்டு அப்படியே
வாங்க வாங்க, தள்ளி நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, கிளம்பிடாதீங்க.
கிளம்பிடாதீங்க, அப்படி இல்லைங்க.
போட்டாச்சா?
வாட்டர் பால் வாட்டர்.
ஆன் பண்ணியாச்சு. பதிகம்
உலகளாம் மறந்ததோர்க்கரியவன் நிலவுலாவினை மலிவெறியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சுற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே, நற்றுணையாவது நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
கம்.
ஹலோ, சொல்லுங்க. எங்கிருந்து?
அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க.
குறும்பட்டி, கோட்டப்பட்டியா? ஏறிட்டு.
நான்
சரி சரி.
உருவாக்கிட்டே இருக்கணும். இந்த அம்மா உருவாக்கணும், அடுத்தவங்க உருவாக்கிட்டே இருக்கணும். அவங்க என் ஸ்ட்ரீட்டு, என்னோட ஸ்ட்ரீட்டை விட்டுருக்கு.
12 மணிக்கு வாங்க.
நான் இங்கே வந்து சும்மா இல்லை.
இல்லை இல்லை இல்லை, நான் இல்லை, நான் கோயிலில் இருக்கேன். நீங்கள் 12 மணிக்கு வாங்க கடைக்கு. பத்திரம் ஃபோன் பண்ணுங்க, கோட்டேஸ்வரருக்கு ஆப்போசிட்டில்.
வெப்பளித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆலிமிசைக்கள் மிதைப்பில் அணைந்தவரானடி போற்றி, வாலி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி போற்றி. திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்ட திருநாவுக்கரைதம் திருவடிகள் போற்றி. திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்ட திருநாவுக்கரைதம் திருவடிகள் போற்றி. மாதிரியார் பெற்றெடுத்த மகத்துவமே போற்றி. புகழனார் பெற்றெடுத்த புண்ணிய வேந்தே போற்றி. திருத்தாண்டகமருளிய தாண்டக வேந்தரே போற்றி. பூம்புகலூர் எய்திய புண்ணியா போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதின் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைப் பெறச் செய்த நால்வர் பொற்றால் எம்முயிர் துணையே. புனித்த பருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த ஜடையும் பவளமோர் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடனே எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே மாநிலத்தே. சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் சிவசிதம்பரம்.